கரூர் வெண்ணமலை சபரீசன் சித்தாசிரமத்தில் அஷ்டபுஜ ஜெயதுர்காம்பிகைங்கக்கூடிய சன்னிதானம் 6 அடி உயரத்திலே அழகான முறையிலும் அருளான முறையிலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது பௌர்ணமி பூஜையின் போது நவசக்திகள்னு சொல்லக்கூடிய 7 கன்னிமார்னு சொல்லக்கூடிய திருமணமாகாத பெண்கள் அந்த 9 கிடத்துக்கு பூஜை செய்து தலையிலே சுமந்து வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அந்த தீர்த்தத்தை மீண்டும் அடியார்கள் அதை கோமுக வழியாக பிடித்து திருமண தோஷம் மற்றும் வியாபார மந்தம் இப்படி பலவிதமான தோஷங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதையும் மாந்திரீக சம்பந்தப்பட்டதில் பில்லி சூன்யம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அந்த தீர்த்தத்தை வலம்புரி சங்கால அபிஷேகம் செய்வாங்க. யாருக்கு? இந்த தோஷம் உள்ளவங்களுக்கு தலையில ஊற்றி விடுவாங்க வலம்புரி சங்கில. அந்த சங்கில ஊற்றக்கூடியது 7 பௌர்ணமிக்கு தவறாம யார் வர்றாங்களோ அவங்களுக்கு திருமண தோஷம் நீங்கி இந்த 7 பௌர்ணமிக்குள்ளார திருமணம் கைகூடும்.
இப்போ வெண்ணமலையில் துர்க்கை அம்மன் 6 அடி உயரம் கொண்ட துர்க்கை அம்மன் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நாங்கள் வந்து பௌர்ணமி பூஜைக்கு மாதம் மாதம் வந்து கலந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஐப்பசி மாதம் ரொம்ப விசேஷமான இந்த பௌர்ணமியில் வந்து அஷ்டலட்சுமி பூஜை வந்து இன்னைக்கு சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஷ்டலட்சுமி பூஜையில் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு எல்லா என்னென்ன நம்ம வேண்டுதல் இருக்கணுமோ அனைத்தும் நிறைவேறும். நாங்கள் வந்து குடும்பத்தோடு வந்து எல்லாரும் அம்மன் அருள் பெற்றுக்கோம். அது மாதிரி எல்லாரும் வந்து அருள் பெறுவாங்க.
என்ன மனதில் நினைச்சு எட்டு கை துர்க்கை அம்மன் முப்பெரும் தேவியரும் சேர்ந்த மாதிரி நாங்கள் வேணுன அனைத்துமே நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிக்கும் வந்துட்டு இருக்கோம். ராகுகால பூஜைக்கும் வந்துட்டு இருக்கோம். வேணுன இது வரைக்கும் நான் உண்மையானு சொல்கிறேன், வேணுனது அத்தனையுமே நடந்துருக்குது. இது வந்து என்னால் வார்த்தையால் சொல்ல முடியாது.
வெண்ணமலையில் இருக்க துர்க்கை அம்மன் கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் வந்திருக்கேன். எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை. ரொம்ப விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சு. அதே மாதிரி எனக்கும் முடிஞ்ச எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப விசேஷம். இந்த கோயிலில் மட்டும்தான் அந்த கலசம் கொடுப்பாங்க. வேற எந்த கோயிலையும் கலசம் கொடுக்க மாட்டாங்க. இந்த கோவிலுக்கு வரவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க.